வந்து முதன்மையாக இருக்க வேண்டிய இருக்க முடியாதுங்கிறது வேறு விஷயம். ஆனால் இன்னும் கோவில் மடங்கள், ஜி கே வாசன், பழனி பழனியாண்டி, வாண்டையார் இவங்ககிட்ட ஒரு எட்டு லட்சம் ஏக்கர் இருக்குது. ரெண்டு ரெண்டு ஏக்கரா ரெண்டு லட்சம் பேர் கூட கொடுக்கலாம். இப்போ பார்த்தா நாலு லட்சம் ஏக்கர் கொடுக்கலாம். முதன்மையான முழக்கமாக இருக்க முடியாதுங்கிற விஷயம் வேறு. அதற்கு அடுத்தது இப்போ நிறைய சிப்காட்டுக்கு நிறைய லேண்டுக்கு வந்து எடுக்கிறாங்க, கம்பெனி லேண்ட் எடுக்கிறாங்க. அந்த விவசாயிகளை வந்து நாம் போராட்டத்துக்கு ஈடுபடுத்துகிறோம்னா அவங்களுக்கு இந்த கோரிக்கை வந்து தேவைப்படும். இந்த உழவோன் நிலம் அப்போ தான் அவங்க ஆர்கனைஸ் ஆவாங்க.
உழுபவனுக்கே நிலம்.
அந்த அளவில் அந்த முழக்கத்தினோட முக்கியத்துவம் இருக்குது. மற்ற பெரும்பாலான விவசாயிகள் சிறு குறு விவசாயிகளாக இருக்கிறாங்க. அவங்க அவங்கள இந்த முழக்கம் வந்து இருக்காது. அடுத்து அடுத்து மொத்தம் சேர்த்து சொல்லாமா? இது
சொல்லுங்க, உங்க பாயிண்ட் ஃபுல்லாகவே சொல்லிடுங்க.
ஆ எல்லாம் சேர்த்து சொல்லுங்க.
அடுத்து இப்போது மாற்றங்கள் நம்ம மீன் பண்ணுறது என்னன்னா முதலாளிய மாற்றங்கள். தமிழக வேளாண் துறை ஏற்பட்ட மாற்றம் முதலாளிய மாற்றங்கள்ன்ற மீனிங்கில் தான் நாம் இந்த விவாதரங்க நடத்துகிறோம். அப்போ என்னென்ன முதலாளி மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, எது ஏற்படலை, எந்த அளவுக்கு நிற்குது, அந்த வகையில் இன்னும் காங்கிரீட்டாக அந்த ஓரியன்டேஷன் இருந்து இருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். அப்புறம் தோழர் வந்து தொண்ணூற்றி ஒரு விழுக்காடு தான் எனக்கு தெரிஞ்சு முன்னாடியே தொண்ணூற்றி அஞ்சு ஆயிடுச்சு எனக்கு தெரிஞ்சு. திரும்பவும் நானும் செக் பண்ணிக்கிறேன். சிறு குறு உடைமைகள் தமிழ்நாட்டில் தொண்ணூற்றி அஞ்சு விழுக்காடு. இந்திய அளவில் வந்து இருக்கிறது எண்பத்தி ஏழு என்னமோ, பஞ்சாபில் எண்பத்தஞ்சு இருக்குது.
இந்திய அளவில் எழுபது தான் சார்.
இல்லை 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 எண்பத்தி ஏழு எண்பத்தஞ்சில் வந்துச்சு. அந்த பஞ்சாப் விவசாய போராட்டத்தை ஒட்டி வந்துடுச்சு.
எண்பத்தஞ்சுக்கு வந்துடுச்சு.
ஆமாம். அப்போது இப்படி இருந்தால் கூட இன்னும் எந்திரமயமாக்கல் எந்த அளவுக்கு இருக்குது? இப்போ தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம்னா இருபது ஆண்டுக்கு முன்பேயே இருபத்தஞ்சி முப்பது லட்சம் ஏக்கர் வந்து தரிசு நிலமாக இருந்துச்சு. அப்போது முதலாளிய திட்டவட்டம் முதலாளிய மாற்றம் என்று இருக்கிற பட்சத்தில் தரிசு நிலம் இருக்க முடியாது. ஏதோ ஒரு வகையில் முதலாளி உற்பத்தி முறை கீழே கொண்டு வந்துடுவாங்க. இங்கே நீங்கள் சொன்ன மாதிரி லேண்ட் இருக்கும், ஆப்ரேட்டிங் லேண்டாக இருக்காது. அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. அப்போ அது வந்து காரணம் காரணம்னா முழு முதலாளி மாற்றமாக இன்னும் உருவாகிறதுடைய உருவாகாமல் இருக்கிறுடைய வெளிப்பாடு. சரி, அதுக்கடுத்து லேண்ட் வந்து மக்கள் விவசாயம் பண்ணாமல் இருந்தாலும் வேற ஒரு வாழ்வாதாரத்தை இருக்கிறதால இதை அப்படியே கூட போட்டு வச்சிடறாங்க, எப்படியா வந்தால் விற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று பாசன வசதி ஏதாவது வாய்ப்பு இருந்துச்சுன்னா அப்போ வந்து பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாங்க. இந்த ஒரு கட்டத்தில் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இருபத்தஞ்சி ஆண்டுகள் கூட இருக்குது தமிழக விவசாயம் பொருளாதாரம் வந்து இருக்குது. அப்போ இதை பார்க்கும்பொழுது முழு முதலாளியமாக அந்த அது அது மா மாறலை. லட்சக்கணக்கான ஏக்கர் வந்து தரிசு நிலமாக இருக்குது. அப்புறம் பணப்பயிர் எந்த அளவுக்கு உற்பத்தி ஆகுது, ஒரு போக நில விவசாயமா இருபோக விவசாயமா. அடுத்து பாசன வசதி வந்து ஏரி பாசனம் முன்னோட குறைஞ்சிருக்குது, கால்வாய் பாசனம் குறைஞ்சிருக்குது, கிணற்று பாசனம் மட்டும் அதிகமாக இருக்குது. இதில் வந்து ஐம்பது விழுக்காடுக்கு மேற்பட்ட விவசாய நிலம் இன்னமும் கூட உணவு பயிரிலே இருக்குது. அப்போ உணவு பயிர் இருக்குன்னா இங்கே ஆ ஆ அதான் அறுபத்தி ரெண்டு சதவீதம் உணவு பயிர் இருந்தாலும் பணப்பயிர் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது.
அறுபத்தி ரெண்டு சதவீதம். அறுபத்தி ரெண்டு.
பணப்பயிர் உற்பத்தி குறைவாக இருக்குன்னு அர்த்தம். அது விவசாய பொருளாதாரத்தினுடைய கேரக்டரை காட்டுது. அப்போ இன்னமும் கூட முதலாளிய மாற்றம் இருந்தால் கூட எந்த அளவுக்கு முதலாளிய வளர்ச்சி மாற்றம் இருக்குங்கிறத கவனிக்க வேண்டும். அடுத்து மெக்கானைசேஷன், இவ்வளோ தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு அல்ல தொண்ணூறு, நீங்கள் சொன்ன தொண்ணூற்றி ரெண்டு விழுக்காடு இருந்தால் கூட மெக்கானைசேஷன் பண்ண அத்தை விவசாய நிலங்களும் சிறு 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 துண்டு நிலங்களாக இருக்கிறதால எந்திரமயமாக்கல் கீழ் கொண்டு வர முடியாமல் இருக்குது. எந்திரமயமாக்கல் ஒன்றும் தேவையான அளவுக்கு நடைபெறாமல் இருக்குது. அப்போ எந்திரமயமாக்கல் நடைபெறாமல் இருப்பதற்கு சிறு குறு துண்டு உடைமைகள் ஒரு காரணம். சிறு குறு துண்டு உடைமைகளாக இருப்பதாலே எந்திரமயமாக்கல் பண்ண முடியாமல் இருக்குது. அப்புறம் எவ்வளோ டிராக்டர் இங்கே வந்து பயன்பாட்டில் இருக்குது, எவ்வளோ விவசாய உரு கருவிகள் முதலாளிய கருவிகள் வந்து எந்த அளவுக்கு இருக்குது, இதெல்லாம் பார்க்கும்பொழுது மாற்றங்கள் நடந்திருக்கின்றது சொல்ல முடியுமே தவிர முழு முதலான அது முதலாளிய வளர்ச்சி நோக்கி மாற்றங்கள் வந்து முழுமையினும் போக முடியாமல் அப்படியே தேங்கி நிற்குது. அடுத்தது இப்போ சிப்காட்டுக்கு நிறையா லேண்ட் எடுக்கிறாங்க, கம்பெனிக்கு லேண்டு கொடுக்குறாங்க. அப்போ அதனால் மக்கள் எப்படி லேண்டு வந்து நமக்கு அதிக விலைக்கு விற்றுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. லேண்டு எந்த அளவுக்கு கமாடிட்டி ஆயிருக்கு தமிழ்நாட்டில், குறிப்பாக பொதுவாகவும் சரி அக்ரி லேண்ட் எந்த அளவுக்கு கமாடிட்டி ஆயிருக்கு. இந்த கமாடிட்டி மயமாக்கல் வந்து நம்ம வேளாண் மாற்றங்களில் ஏற்பட்ட முதலாளிய மாற்றங்களை வந்து இன்னும் திட்டவட்டமாக புரிஞ்சுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இந்தியாவில் வேறு எங்கேயும் இல்லாத அளவுக்கு நூறு நூறுக்கும் மேற்பட்ட சிப்காட் தொழிற்பட்டு இருக்குது. மேலும் மேலும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. இன்னொரு புறத்தில் புது புதுசாக வெளிநாடு கம்பெனி வருது, சிப்காட்டுக்கு உள்ளேயும் வரும் வெளியேயும் வருது. நிறைய திட்டங்கள் எதிர்த்து விவசாயிகள் போராட்டம் பண்ணுறாங்க. இந்த எட்டு வழி சாலை, அப்புறம் மேல்மா சிப்காட் திட்டம் போராட்டம் இப்படி வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ மக்களுக்கு அந்த வகையில் நிலமுங்கிற கோரிக்கை வந்து ஒரு பக்கம் தேவையாக இருக்குது. விலை கொடுத்து வாங்குறதுக்கு சிப்காட் நிர்வாகமோ அரசாங்கமோ முதலாளி தயாராக இருந்தால் கூட அந்த நிலங்களை கொடுக்குற அளவுக்கு தயாராக இல்லை. இன்னொரு ஒரு மக்கள் சும்மா கூட போட்டு வச்சிடுறாங்க. இந்த மாதிரியான ஒரு தன்மையில் தமிழக விவசாயம் கட்டமைப்பு வந்து இருக்குது. அப்போ நம்முடைய விவரங்களில் வந்து இன்னும் குத்தகை விவசாயிகள் எந்த அளவுக்கு இருக்கிறாங்க, குத்தகை விவசாயம் எந்த அளவுக்கு இருக்குது, அது கவர் ஆகலை. அப்புறம் இந்த சி கோவில் மடங்கள், பெருமண்ணைகள், அதாவது ஜி கே வாசன், பழனியாண்டி, இவங்க இந்த அளவுக்கு உண்மையில் அவங்க இருக்கிற ஹோல்டிங்க்கு ஏற்ற மாதிரி, அந்த பரப்பளவுக்கு ஏற்ற மாதிரி பயிர் பண்ணுறாங்களா பண்ணுறாங்களா இல்லையா? ஏன்னா அவங்களுக்கு இதை சார்ந்து இதை சார்ந்து வாழ்வா இதை இதை சார்ந்து உபரி வந்து அவங்க எந்த அளவுக்கு எடுக்கிறாங்க, இல்லை மனை வாடகையில் எடுக்கிறாங்களா, இல்லை கடை வாடகை எடுக்கிறாங்களா, அதெல்லாம் அப்போ அப்போ அவங்க வந்து அவங்க எதுலேருந்து எடுக்கிறாங்கன்ற பொறுத்து அந்த லேண்ட்லார்ட்ஸுடைய அந்த ம மதங்கள். இப்போ இந்த மடங்கள் மாதிரி ஐரோப்பிய சர்ச்சு நிர்வாகம் இல்லை, முன்ன இந்த மாதிரி இருந்திருப்பாங்க, அப்புறம் மாறிட்டாங்க. இன்னமும் அவங்க லேண்ட் ஹோல்டர்ஸ் தான். போப்புலாம் பெரிய லே வேட்டிக்கன்லாம் பெரிய லேண்ட் ஹோல்டிங் தான். அதே மாதிரி அமெரிக்காவில் கூட. அப்போ இந்த லேண்ட் ஹோல்டிங் கேரக்டர் இன்னும் வந்து முழுமையாக ஒரு உற்பத்தி முறையின் கீழே, விவசாய உற்பத்தி முறையின் கீழே, முதலாளி உற்பத்தியின் கீழே வராமல் அப்படியே இதை நம்பி வந்து அந்த ஆதீனம் கிடையாது, இதை நம்பி மடாதிபதி கிடையாது, இதை நம்பி ஜி கே வாசனி கிடையாது. அப்போ ஆனால் எவ்வளோ லேண்ட் வச்சுருக்காங்க, எவ்வளோ விவசாய பரப்பளவு, எவ்வளோ வந்து அடிமனை வாடகை வாடகை விட்றாங்க, இதெல்லாம் கூட நம்ம கவர் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. அதுக்கு அடுத்தது எண்பதுகளில் பணப்பயிராக இருந்த கரும்பு, பருத்தி இது வந்து தொண்ணூறுகளுக்கு பிறகு குறைய ஆரம்பிச்சிச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் இந்தியாவிலே வந்து அதிகமான ஸ்பின்னிங் மில் இருக்குது. இந்த ஸ்பின்னிங் மில் தேவையான பருத்தி வந்து அவங்க குஜராத்லேருந்தும் ஆப்பிரிக்காலேருந்து இறக்குமதி பண்ணுறாங்க. அதே மாதிரி கரும்பு கரும்பு அடிப்படையாக கொண்ட தொழிற்சாலை நிறைய இருக்குது. ஆனால் கரும்பு உற்பத்தி பரப்பளவு குறைஞ்சிருது, கரும்பு வெளியிருந்து வாங்கிக்கிறான். ஸோ இது இது மாதிரி வந்து இது ஒரு பக்கம் இருந்தால் கூட மற்ற பணப்பயிர் உற்பத்தி வந்து குறிப்பாக தோட்டப்பயிர் உற்பத்தி இன்க்ரீஸ் ஆகிருக்குது. இன்னும் கூட ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே ஆகலை. ஆனால் வேறு வகையில் வந்து ஒரு முதலாளித்துவ மாற்றங்கள் கிராமப்புறங்களில் கிராமப்புறங்களில் மக்கள் வசித்தா கூட, அதிக விழுக்க அதிக எண்ணிக்கையில் வசித்தா கூட விவசாயம் சாராத உழைப்பில் தான் அவங்க வாழ்க்கை தரம் வாழ்க்கையை வந்து பராமரிச்சுக்கணும். அதே மாதிரி ஒட்டுமொத்த மக்களும் சரி தமிழ்நாட்டில் இப்போ அந்த புள்ளிவிவரம் பார்த்ததும் சரி, இருபது முப்பது ஆண்டுகளாக சரி, விவசாயத்தை சார்ந்த வருமானம் வந்து குறைவு. விவசாய குடும்பங்களுக்கு கூட விவசாயம் சார்ந்த வருமானம் வந்து முதன்மையாக இருப்பது குறைவு. நிறைய சிறு குறு எம்எஸ்எம்இ இருந்தால் கூட கிராமப்புறங்களில் அது அவங்க கிட்ட வந்து வேலையை வாங்கி சீப்பான லேண்டு கிடைக்கிறதால, கொஞ்சம் தண்ணி கிடைக்கிறதால, மின்சாரம் சீப்பாக கிடைக்கிறதால ஃபேக்ட்ரிஸ் கிராமங்களில் இருக்கும். சிப்காட்லாம் வந்து கிராமப்புற நில நிலக்கட்டமைப்புக்குள்ளே வரும். ஆனால் மற்ற உற்பத்தி வந்து முதலாளி உற்பத்தியாக இருக்கும்.
அப்போ இந்த விஷயங்கள்லாம் நம்ம ஒரு பக்கம் வந்து எந்த அளவுக்கு முதலாளி மயமாக இருக்குது கிராமப்புறங்கள் அல்லது விவசாயம், எந்த அளவுக்கு மயமாகலை, எந்த அளவுக்கு அப்படியே நிற்குதுங்கிறத வந்து இன்னும் அப்படியே காங்கிரீட்டாக பார்த்தா நாம் ஒரு ஒரு ஓரியன்டேஷனோட திட்டோட வைப்பதற்கு வசதியாக இருக்கும்னு வந்து நான் சொல்லி சுருக்கமாக இதை மட்டும் சொல்லணும்னு நினச்சேன்.